Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த vlogல வந்து வர்ணிகாவோட பர்த்டே செலிப்ரேஷன் தான் பார்ப்பீங்க. பர்த்டே அன்றைக்கி காலையிலே வந்து கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்தாச்சு. ஈவினிங்க்கு மேலே தான் வந்து கேக் கட்டிங்லாம் பிளான் பண்ணியிருந்தோம். கேக் கட்டிங்க்கு வந்து ரொம்ப பேர்லாம் வந்து இன்வைட் பண்ணலை, ஒரு ஃபேமிலி மட்டும்தான் வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். வரவங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணிட்டேன். குலோப் ஜாமுன் மட்டும் வந்து ஒரு 2 டேஸ் முன்னாடியே வந்து போட்டு வச்சிட்டேன். அன்றைக்கின்னு பார்த்து வந்து கரெக்டாக கார்த்திகை தீபம், அதனால தான் வந்து அகல் ஏற்றி வச்சுருந்தேன் கிச்சனில். MTR packet தான் வந்து நான் யூஸ் பண்ணியிருந்தேன். இங்கே வந்து MTR பாக்கெட்லாம் வந்து அந்தளவுக்கு கிடைக்காது, இந்தியன் ஸ்டோரில் மட்டும்தான் இருக்கும். இங்கே முக்கால்வாசி கடையில் வந்து நார்த் இண்டியன் பிராண்ட்னு சொல்லிட்டு கிட்ஸுன்னு ஒரு பிராண்ட் இருக்குது, அதுதான் கிடைக்கும். நான் இதுக்கு முன்னாடி வந்து அந்த பிராண்டில் ட்ரை பண்ணியிருக்கேன், அந்தளவுக்கு எனக்கு வந்து அது பர்ஃபெக்டாக வரல. அதனால தான் வந்து MTRே இந்த தடவை வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து குலோப் ஜாமுன் மாவு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து ஜீரா வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து சுகரோட அளவு வந்து எனக்கு எவ்வளோ போடணும்னு சொல்லிட்டு கரெக்டாக மெஷர் பண்ண தெரியல. அதனால தான் வந்து வெயிங் மிஷினில் வந்து மெஷர் பண்ணியிருந்தேன். அந்த பேக்கெட்லேயே வந்து பின்னாடி அளவு போட்டிருந்துச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மெஷர் பண்ணி போட்டுக்கிட்டேன். இப்போ அடுத்தது வந்து ஜீராக்கு தேவையான அளவு தண்ணி, சுகர்லாம் ஆட் பண்ணிவிட்டு வந்து அடுப்பில் வந்து வச்சுட்டேன். ஜீராக்கு வந்து பெருசாக பதம் பார்க்கணுன்னு தேவை இருக்காது. இந்த மாதிரி வந்து ஒரு கம்பி பதம் இருந்தால் போதும். இந்த ஜீரா ரெடி ஆகிறதுக்குள்ளே வந்து குலோப் ஜாமுனுக்குமே வந்து ரவுண்ட் பால் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் குலோப் ஜாமுனுமே வந்து எடுத்து போட ஆரம்பிச்சிட்டேன். ஒரே டைம்லேயே வந்து எல்லாத்தையும் போடக்கூடாது, ஒரு 4-5 போட்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு தான் வந்து திருப்பி அடுத்த பேட்ச் போடணும். இந்த தடவை வந்து ஒரு தெரியாமல் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஸ்டார்டிங் போடும்போது வந்து ஒரு பயத்துலேயே வந்து கருகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் செவராமையே வந்து சீக்கிரம் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ரொம்ப வெள்ளை கலராக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் அடுத்தது போட்டதெல்லாம் வந்து நல்லா செவர விட்டு தான் வந்து எடுத்திருந்தேன். அடுத்தது என்ன தப்பு பண்ணேன்னா, இந்த ஜீராவில் வந்து குலோப் ஜாமுன் எடுத்து போடும்போது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் போட்டிருக்கணும். சூடாக இருக்கும் போது வந்து போட்டதுனால குலோப் ஜாமுன்லாம் வந்து கொஞ்சம் பிரேக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மிஸ்டேக்லாம் வந்து நோட் பண்ணிக்கிட்டேன். அடுத்த தடவை வந்து திருப்பி இந்த மிஸ்டேக்கை பண்ணக்கூடாது. அடுத்தது ப்ரிப்பேர் பண்ணதெல்லாம் வந்து பர்த்டே அன்றைக்கி மதியம் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சது. அன்றைக்கி வந்து வடையும் பப்ஸும் தான் வந்து பண்ணியிருந்தேன். பப்ஸுக்கு வந்து ஸ்டஃபிங் வந்து வெங்காயம், மஷ்ரூம், பட்டாணி எல்லாம் வச்சு தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். நான் அந்த ஸ்டஃபிங் எப்படி ரெடி பண்ணியிருந்தேன்னா, ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது வந்து குழம்புத்தூள், சில்லி பவுட்ரு, மல்லித்தூள் எல்லாமே வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கிட்டேன். பச்சை பட்டாணி வந்து ஃப்ரோசன் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து காஸ்ட்கோவில் கிடைக்கும். இந்த பச்சை பட்டாணி வந்து பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்லாத்துலேயுமே வந்து முக்கால்வாசி நான் ஆட் பண்ணி விட்டுருவேன். கிரேவி, குருமா அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து போட்டுருவேன். இப்போ ஆட் பண்ணதெல்லாம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் வந்து மஷ்ரூம் ஆட் பண்ணேன்.
மஷ்ரூம் ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட வந்து வேக வச்சுட்டேன். அந்த மஷ்ரூம் விடுற தண்ணியிலே வந்து மஷ்ரூம் வெந்துடும். இப்போ அவ்வளோதான், பஃப் பேஸ்ட்டுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் மதியமே செஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா சாயந்தரம் பண்ணும்போது வந்து கொஞ்சம் ஆறி இருந்தால் தான் வந்து இந்த பஃப் பேஸ்ட்டுக்குள்ளே வைக்க முடியும். இந்த ஷீட் வந்து வால்மார்ட்லேருந்து தான் வாங்கியிருந்தேன். எனக்கு என்னவோ வந்து இந்த வால்மார்ட்டில் கிடைக்கிற கிரேட் வேல்யூ பிராண்ட் தான் வந்து நல்லாயிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து வேறு ஒரு பிராண்டு வாங்கியிருந்தேன். அது எப்படின்னா வந்து பாதி யூஸ் பண்ணிவிட்டு வந்து திருப்பி பாதி வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டா அதை ரீயூஸ் பண்ணும்போது வந்து அந்தளவுக்கு வந்து ஷீட் வந்து நல்லா இல்லை. ஒரு மாதிரி வந்து நம்ம மடக்கவே முடியல, ரொம்ப ட்ரையான மாதிரி இருக்குது. இந்த பிராண்ட் வந்து கொஞ்சம் ரீயூஸ் பண்ணலாம் வந்து எனக்கு ஈஸியாகவே இருக்குது. ஏன்னா வந்து இதில் கிட்டத்தட்ட ஒரு 3 ஷீட் இருக்கும். நம்ம ஒரு ஷீட் வந்து ஒரு வேளைக்கு யூஸ் பண்ணாலே வந்து போதுமான அளவு இருக்கும். இப்போ நான் எடுத்திருக்க சிங்கிள் ஷீட்டில் வந்து ஒரு 4 பஃப் தான் வந்து பெரிய பஃப் மேக் பண்ண முடியும். நான் தான் வந்து ரொம்ப பெரிய பஃப்பாக இருந்தால் வந்து யாரும் அந்தளவுக்கு ஃபுல்லாக சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ஷீட்டாக வந்து கட் பண்ணேன். இதில் ஒரு பெரிய வேலையே வந்து இந்த ஸ்டஃபிங்லாம் உள்ளே வச்சு கரெக்டாக க்ளோஸ் பண்ணுறது தான். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 தடவைலாம் வந்து ஸ்டஃபிங் கொஞ்சம் நிறையா வச்சுட்டேன். அந்த பஃப் பேஸ்ட்ரியை க்ளோஸ் பண்ணும்போது வந்து அந்த மசாலாலாம் வெளியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டு இப்போ கொஞ்சம் கரெக்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய பஃப்லாம் வந்து நீங்கள் பார்த்தா ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஷேப்பில் இருக்கும். அந்தளவுக்கு கரெக்டான ஷேப்லலாம் வந்து எதுவும் பண்ண முடியல. ஏன்னா வந்து இதுக்கு ரொம்ப பொறுமை வேணும். எனக்கு டைம் வேறு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதனால் வந்து ஏதோ ஒரு ஷேப்பில் வந்து எல்லாத்தையும் பண்ணி ஓவனுக்குள்ளே வச்சுட்டேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 பஃப் கிட்ட வந்துருந்துச்சு. வீட்டில் வந்து நிறைய பேரை கூப்பிடலனா கூட கேக் கட் பண்ணதுக்கப்புறம் வந்து போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் பண்ணியிருந்தேன். இந்த கார்னர்ஸில் வந்து இந்த மாதிரி ஃபோக் வச்சு ப்ரெஸ் பண்ணுறதுனால நம்ம உள்ளே வச்சுருக்கிற மசாலாலாம் வந்து வெளியே வராமல் இருக்கும். இந்த மாதிரி வேலை பார்க்குறது தான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துச்சு. அடுத்தது வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து வடையுமே வந்து ரெடி பண்ணியிருந்தேன். கடலப்பருப்பு வடை தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். மதியமே வந்து பருப்பெல்லாம் வந்து ஊற வச்சுட்டேன். ஈவினிங்க்கு மேலே வந்து வடைக்கு வந்து மிக்சியில் தான் வந்து மாவு அரைச்சிருந்தேன். இந்த பஃப்பை வந்து ஓவனுக்குள்ளே வச்சதுக்கப்புறம் வடையுமே வந்து போட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். வர்ணிகாவோட பர்த்டே செலப்ரேஷனுக்கு வந்து இது ரெண்டும் தான் வந்து நான் ஸ்நாக்ஸாக பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து குலோப் ஜாமுன் ப்ளஸ் கேக்கு. இவளோட பர்த்டே செலப்ரேஷனில் வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து மிஸ் ஆகிட்டே தான் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு பர்த்டே அப்போ வந்து சென்னையில் வந்து அப்போ சைக்ளோனு, அதனால் யாராலையும் வந்து வரவே முடியல. நானும் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும்தான் இருந்தோம். செகண்ட் பர்த்டே அப்போ வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கனடா வந்துட்டாங்க. அதனால் அவங்க இல்லாமல் வந்து செலப்ரேட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ அடுத்தது வந்து தேர்ட் பர்த்டே பார்த்தா நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். பார்க்கலாம் அவளோட பர்த்டே வந்து எல்லோரும் வச்சு எப்போ தான் செலப்ரேட் பண்ணுறோன்னு.
இதுதான் வந்து நாங்கள் வீட்டில் பண்ண சிம்பிளான பர்த்டே டெக்கரேஷன். கேக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிசைன் வச்சு தான் வந்து கேக் ஆர்டர் கொடுத்துருந்தோம். ஹோம் பேக்கர் ஒருத்தவங்க தான் வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. வர்ணிகாவுக்கு பிடிச்ச பிங்க் கலரில் தான் வந்து எல்லாமே வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். கேக்குமே வந்து பிங்க் கலர் தான். ஒரு கேர்ள் வந்து பலூன் வச்சுருக்கிற மாதிரி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். கேக்கோட டேஸ்ட்டுமே வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எங்களோட பர்த்டே செலிப்ரேஷன் வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு வந்து லைக் போட்டுருங்க. திருப்பி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.